ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். நம்ம பார்த்தா இன்றைக்கி இனிப்பு ராகி கோல கொழுக்கட்டை பண்ண போகிறோம். நம்ம பாருங்கள், நம்ம தேவை வந்து நம்ம வந்து ராகி மாவு எடுத்திருக்கோம், ஒரு கால் கிலோ எடுத்திருக்கோம். நம்ம உங்களுக்கு மண்டை வெல்லம் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தேவையை நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் இப்போ அதே மாதிரி தேவையை எடுத்துக்கலாம் உங்களுக்கு. பாருங்கள், அடுத்து வந்து நம்ம கேஸ் பற்ற வச்சாச்சு. நம்ம வந்து அடுப்பில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. மண்டை வெல்லத்துக்கு ஊற்றி நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், நம்ம வந்து பாவை வந்து காய்ச்சி நம்ம எடுத்துட்டு நம்ம பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏலக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வந்து நீங்கள் பாருங்கள், உப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், ஏலக்காய் வந்து நான் பொடி பண்ணி வச்சு உள்ளே போட்டுருங்க. பாருங்கள், அடுத்து வந்து நம்ம மண்டை வெல்லம் காய்ச்சி வச்ச ஜீரா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஊற்றிக்குங்க. பாருங்கள், ஒரு கரண்டி வச்சு நல்லா கலரிக்குங்க. உங்களுக்கு தேவை எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. பாருங்கள், பாவு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. மாவு வந்து பக்கம் வரக்கு பாருங்கள், ஸ்பூன் மட்டும் நல்லா கலக்கிங்க இந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காயை உள்ளே போட்டுக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு போட்டுங்க தேங்காயை உள்ளே. பாருங்கள், லைட்டாக சூடாக இருக்கும். நீங்கள் அப்படியே கையில் போட்டு லாஸ்ட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க எல்லாத்தையுமே. பாருங்கள், நம்ம ரெடி ஆயிடுச்சு. மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோமோ. பாருங்கள், நம்ம வந்து இனிப்பு சரியாக இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துங்க. எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இனிப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, இல்லை பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா இருந்தால் ஊற்றிக்கங்க. பத்தாமல் இருந்தால் நீங்கள் மண்டை வெல்லம் காய்ச்சி வச்சதை வந்து உள்ளே ஊற்றிக்குங்க. பாருங்கள், பதம் பார்த்தீங்கன்னா இந்த பதம் வந்துடணும் உங்களுக்கு. மாவு வருங்க, இந்த நல்லா பதம் வந்துடணும். பாருங்கள், இட்லி சட்டி எடுத்துக்கங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி ஊற்றிக்குங்க. பாருங்கள், நம்ம மேலே வந்து ஒரு தட்டு வச்சுட்டு நம்ம நம்ம பாருங்கள் இந்த மாதிரி வந்து உருண்டையாக இது பண்ணிக்கங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பண்ணிக்கங்க. பாருங்கள், நம்ம இட்லி தட்டில் நம்ம மேலே வச்சிடலாம். நம்ம பாருங்கள், நம்ம இந்த மாதிரி வந்து மேலே வச்சுக்கோங்க. தட்டுக்கு மேலே நம்ம பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. நம்ம மேலே வச்சிடலாம் நம்ம அடுப்பில். பாருங்கள், மூடி போட்டு மூடிடல நம்ம. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம பார்த்தல எப்படிங்கன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நம்ம பத்து நிமிஷம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தல எப்படிங்கன்னு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாருங்கள், நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தல எப்படிங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க நல்லா. வணக்கம் வேஸ்ட், வணக்கம்.